ஆத்திச்சூடி இளம்பர அணிந்து மோனத்திருக்கும் முழுவெண்மேனியன் கருநிறம் கொண்டு பாற்கடல் விசை கடப்போர் மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோர் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்து உணராமல் பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. கதிர் வெடித்து பிழம்பு விழ கடல் குதித்து சூடாற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற் பிறப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் தருமுன் பதிமதுரை பெருவழியில் பாண்டியர் கை பார்த்தவளே, நின்னை நான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகு இல்லை என்பதனால் உன்னை வளர்த்து வரும் உன் புகழ் சேர் தென்புலவர் தம்மை வாழ்த்துகிறேன், தமிழ் புலவர் வாழியரோ என்பதற்கிணங்க இந்த இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியின் தமிழ்நாடு கிளை ஜூனியர் ரெட் கிராஸ் கும்பகோணம் கல்வி மாவட்டத்தின் ஒரு நாள் பயிற்சி முகாமிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வாழ்த்தி என்னுடைய வரவேற்பை துவங்குகின்றேன். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆலயங்கள் 10,000 நாட்டல் என்ற வரிகளுக்கு இலக்கணமாக ஒரு மனிதன் வித்தியாசமாக சிந்தித்ததன் மூலம் தன்னுடைய வாழ்க்கை பாதையை மட்டுமன்றி பிறருடைய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்ச லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கை பாதையை மாற்றிக் கொண்டிருக்கின்ற கும்பகோணம் கார்த்திக் வித்யாலயா கல்வி குழுமத்தின் பள்ளி தலைவர், தற்போது JRC red cross கொடியினை ஏற்றி அமர்ந்திருக்கின்ற மேடையில் அமர்ந்திருக்கின்ற திரு SA Karthikeyan sir அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி JRC சார்பாக அன்புடன் வரவேற்கின்றேன். அத்துடன் உள்ளுவதெல்லாம் உயர்வுகள் மற்றவை தள்ளிலும் தள்ளாமை நன்று என்பதற்கிணங்க உயர்ந்த உள்ளத்தோடு தஞ்சையிலேருந்து வருகை தந்திருக்கின்ற பல்வேறு சாதனைகளை புரிந்திருக்கின்ற தொண்டுள்ளம் கொண்ட இந்திய ரெட் கிராஸ் சொசைட்டியின் பொருளாளர் மற்றும் செயலர் திரு ஏ ஷேக் நாசர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். அத்துடன் நீரளவே ஆகுமாம் நீராண்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு என்பதற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியின் மாவட்ட மேலாண்மை குழு உறுப்பினர் திரு ஜி ஜெயக்குமார் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். நதியின் அழகு நகர்வதில், அருவியின் அழகு வீழ்வதில், அன்பின் அழகு சேவையில் இந்த குடந்தை மாவட்டத்தின் JRC அழகு திரு ஜான் ஸ்டீபன் மாவட்ட கன்வீனர் ஜான் ஸ்டீபன் அவர்களின் ஆளுமையில் என்பதை தெரிவித்துக் கொண்டு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன்.
நக்கீரன், நன்னாகன், நவ்வசை, நப்பூதன், ஒக்கூர் மாசாத்தி, ஒன் சாத்தான், சிலம்பரத தக்கோன், ஆண்பால் தேன்பால் அரபு முதல் முக்கனியும் தேனும் பாலும் தெய்வ தமிழுக்களித்திட்ட கம்பன், இவர்கள் ஊனோடும் உயிரோடும் ஊட்டி வளர்த்திட்ட அமிதான தமிழை கையில் எடுத்துக்கொண்டு களிமண் தட்டுக்களில், கல் வெட்டுக்களில், தாமிர பட்டயங்களில், மூங்கில் பட்டைகளில், காகித படிவங்களில், கணிப்பொறி வடிவங்களில் இவற்றிலெல்லாம் மீறி நின்று ஏறி நின்று 2000 ஆண்டுகளாய் போராடி போராடி வேரோடி வேரோடி வீழாத விருந்தபடி வரலாற்று பக்கந்தோறும் பதிந்து கானமாய் திரிந்து வானமாய் விளைந்து வனமாய் விளைந்து ஞானமாய் சுரந்து நமது அன்னையரும் தந்தையரும் கையிலேந்தி கொடுக்கிற சீதனம் தமிழ். அந்த தமிழால் உங்களை வாழ்த்துகிறேன். வைகறை பொழுதின் வாசனை அரும்புகளே, வளர் பிறைகளே, மணிப்புறாக்களே, மயக்க விழிகளே, பன்னீர் நதிகளே, பனிமலை தீவுகளே என்று உங்களை அன்புடன் அனைத்து JRC red cross அனைவரையும் வருக வருக என வரவேற்று நன்றிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.